Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் திருச்சியிலேருந்து பிரியங்கா. ஸோ நம்ம இப்போது கொஞ்ச நாளாக மார்னிங் 4 to 4:30 கூட்டு வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, நன்றி தியானம். ஸோ அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலான்ட்டு. ஆக்சுவலாக என்னால் அது ரெகுலராக அட்டன் பண்ண முடியல ஃபேமிலி இஷ்யூஸ்னால. பட் ஆனால் நான் இது ஒரு 2 வீக்ஸாக பண்ணிகிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டே ரெண்டு தடவை தான் நான் அட்டன் பண்ணேன். ஸோ அந்த 2 நாளுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல எனர்ஜெட்டிக்காக இருந்தது. அந்த டே ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்தது. ஸோ அது ரொம்ப மெயினாக நான் ஃபீல் பண்ணேன். அன்னைக்கெலாம் ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்தது. நான் வந்துட்டு நிறைய என்னோட day to day work postpone பண்ண ஒர்க் எல்லாமே ரொம்ப கேஷுவலாக அன்றைக்கி பண்ணேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது இவ்வளோ அசால்ட்டாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமேன்ட்டு. ரொம்ப மலைப்பாக இல்லை அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னு எடுத்து வச்ச ஒர்க்கெல்லாம் நான் பாட்டுக்கு எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு குட் ஃபீலாக இருந்தது. ஒரு ஒரு பழங்காலத்து கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஒரு மன அமைதி மன நிம்மதி. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களுமே நிறைய பேர் ரெகுலராக அட்டன் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக நீங்களும் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களோட அனுபவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அட்டன் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்களும் அட்டன் பண்ணுங்கள். அந்த நல்ல ஃபீலை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நிறைய பேரால் காலையில் எந்திரிக்க முடியாமல் இருக்கும். நைட்டு ரொம்ப லேட்டாக படுக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஆனால் 4 o'clockன்றது. பட் ஆனால் அந்த வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் நம்மளுக்கு அவ்வளோ எனர்ஜி கிடைக்கிது. நம்ம தூங்கினா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோமான்னு சொல்ல முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு பலனை தான் நம்மளுக்கு கொடுக்குது இது. எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.